தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் ஹீரோவாக மாறியவர் ஜெயம் ரவி. இவருடைய தந்தை திரைப்பட பட தொகுப்பாளர் என்பதால் ஜெயம் ரவிக்கு தன்னுடைய சிறு வயதிலிருந்தே நடிகராக வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்தது. அதே போல் ஜெயம் ரவியின் அண்ணன் மோகன் ராஜாவும் சிறு வயதிலிருந்தே திரைப்பட இயக்குநராக வேண்டும் என ஆசைப்பட்டவர். அந்த வகையில் தன்னுடைய தம்பி ஜெயம் ரவியை வைத்து ஜெயம் என்கிற தெலுங்கு படத்தை ரீமேக் செய்து மாசான வெற்றியை கொடுத்தார் மோகன் ராஜா. இந்த படம் ஜெயம் ரவிக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தது மட்டுமின்றி தமிழ் ரசிகர்கள் மத்தியில் சிறந்த அறிமுகத்தையும் ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து நடிகர் ஜெயம் ரவி எவ்வளவு பிஸியாக நடித்து வந்தாலும் தன்னுடைய குடும்பம் மற்றும் மனைவி மீது அதிக அக்கறை கொண்டவர். ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் 2009ஆம் ஆண்டு நடைபெற்றது. இவர்களுக்கு திருமணமாகி 15 வருடங்கள் ஆகும் நிலையில் ஆரோ மற்றும் அயான் என 2 மகன்கள் உள்ளனர். கடந்த ஒரு வருடமாகவே ஆர்த்தி மற்றும் ஜெயம் ரவி ஜோடிக்கு இடையே பர்சனலாக சில கருத்து வேறுபாடுகள் போய்கொண்டிருந்த நிலையில் இருவரும் விவாகரத்து பற்றி எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. ஆனால் தற்பொழுது ஜெயம் ரவி தன்னுடைய விவாகரத்தை உறுதி செய்துள்ள நிலையில் ஜெயம் ரவியின் மனைவி யார், அவருடைய பெற்றோர் யார் என்கிற தகவல் அதிகம் பேசப்படும் ஒன்றாக உள்ளது. அதன்படி ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி பிரபல சின்னத்திரை தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் ஒரே மகளாவார். ஜெயம் ரவியை விட 3 மடங்கு கோடீஸ்வர குடும்பத்தில் அதுவும் ஒரே மகளாக வாழ்ந்தவர்தான் ஆர்த்தி. தன்னுடைய பள்ளி படிப்பை சென்னையில் முடித்த நிலையில் பின்னர் பிரபல தனியார் கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பை தொடர்ந்தார். கல்லூரியில் நடந்த விழா ஒன்றில் ஜெயம் ரவி ஆர்த்தியை முதன் முதலாக பார்த்திருக்கிறார். பின்னர் அவரை எப்படியோ தன்னுடைய காதல் வலையில் வீழ்த்தியிருக்கிறார். கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் ஜெயம் ரவி சினிமாவில் கவனம் செலுத்த ஆர்த்தி ஸ்காட்லாண்டில் உள்ள கல்லூரியில் வேர்ல்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் என்கிற பட்டப்படிப்பை தேர்வு செய்து படித்தார். 2 வருட பட்டப்படிப்பை வெளிநாட்டில் முடித்துவிட்டு இந்தியா திரும்பிய ஆர்த்தி பின்னர் ஜெயம் ரவியுடன் சில வருடம் டேட்டிங் செய்த நிலையில் இதைத் தொடர்ந்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். சுஜாதா விஜயகுமார் இருவரும் தன்னுடைய மகளின் ஆசைக்காக திருமணத்திற்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் சம்மதித்தனர். ஆர்த்தி நாமா Sujatha Vijayakumar Sujatha home movie makers என்கிற நிறுவனத்தின் மூலம் சன் டிவியில் ஏராளமான சீரியல்களை தயாரித்துள்ளார். ஜெயம் ரவியை வைத்து சுஜாதா சில திரைப்படங்களையும் தயாரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி தன்னுடைய கணவரின் ரவியை விட 3 மடங்கு சொத்துக்கு அதிபதி என கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.